K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நாலு கன்றுகள் இருக்குது. ஒரு ஒம்பது மாதம் சினையில் ஒரு ரெண்டாம் மீத்து கிடாரி, நல்லா ரொம்ப அமைதியான குணத்தில் நல்லா தெளிவான கிடாரி இருக்குதுங்க. ஒரு காரி காலக்கண்ணுங்க, மயில காலக்கண்ணு, மயில கிடாரி கன்று, ஒரு பிள்ளை காலக்கண்ணு ஏன்னா அப்படிங்க ஒரு நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலக்கண்ணுங்க. குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாது. நல்ல திமிழேத்தம், நந்து சிலையாட்டு இருக்கும். அடிவேறு தொங்கல் கிடையாதுங்க. குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாது. நெத்து சுழி, புடன் சுழி, முதுகு சுழி, இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணு நல்ல கண்ணாமூடி எடுப்பான கண்ணுங்க. பின்மாட்டில் நல்லா பேக் போர்ஷன்லாம் டாப்பான பேக் போர்ஷன் இருக்கும். நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கண்ணுங்க. மயில கண்ணு, காலக்கண்ணு. வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு பத்து பதினோரு கூடி இருக்குங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வெதர்கள் இரண்டும் தெளிவாக இருக்குங்க. கண்ணு நல்லா குவாலிட்டியில் நல்ல கண்ணுங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி கண்ணு இருந்தாலும் கூட சொல்லுங்கள், நம்மளே வாங்கிக்கலாம். ஒரு பதினோரு குடியில் வேணுங்க. அப்படி இல்லைனாலும் தனியாக நீங்கள் வாங்கி சேர்த்திக்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கி சேர்த்து எடுத்து பார்த்துக்கலாமுங்க. மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பொழுது கிடையாது. நடுமுதுகு நிலசில் கிடையாதுங்க. குவாலிட்டி நல்ல குவாலிட்டியில் இருக்கும். நல்லா நந்த சிலையாக இருக்கக்கூடிய கன்று. கையில் அவுத்து பிடிச்சி துரத்தணும் அப்படின்னா நல்லா அடங்காத அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. பேக் போர்ஷன் நல்ல பேக் போர்ஷனுங்க. வால் அடக்கம், வால் உருட்டு வாலில், கொம்பு தலையில் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய கன்று. மயிலக்கன்று, காலக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கன்று இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறதுல அச்சில் வார்த்த மாதிரி தெளிவான கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. நல்ல கன்றுகள் அப்படிங்கிறத குறைஞ்ச அளவே கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் வா வாரம் ஒரு முப்பது டு நாற்பது கன்றுகள் காலை கன்றுகளே போடுவோங்க. எல்லோரும் வாங்கினாங்க. எல்லோரும் மன திருப்திக்கு தகுந்த மாதிரி போதும் போதுங்கிற அளவுக்கு வாங்குற அளவுக்கு கன்றுகள் கொண்டு வந்தோங்க. இப்போ அந்தளவுக்கு கன்றுகள் கிடைக்கிறதும் இல்லை. நல்லா கிடைச்சாலும் நல்ல கன்று, குவாலிட்டியான கன்று, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றெல்லாம் வந்து இன்றைக்கி நல்ல கன்னாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கால் கருப்பு குழாம்புல்னாலும் கருப்பட்டியாச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு, பின்மாடு ஏற்றம், சிறுங்கடவுள்ளைங்க, நல்ல வாய் கடைசியில் நல்ல கன்று. விருப்பம் இருந்ததுனால் தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா, அதாவது மாவட்டம் அப்படிங்கிறது திருப்பூருக்கு சேருங்க. பல்லடத்துக்கு முன்னாடி பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கரெக்டாக காங்கேயத்துலேருந்து இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர். இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்க ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்புறம் வந்தீங்க, அதுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை பதிவில் ரெண்டாவது வீடியோவில் பார்க்குறதுங்க. நல்ல சுறுசுறுப்பு சூட்டிப்பான கன்று, காராங்காலை கன்றுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வரும். நல்ல வால் சன்னம், தாடகொடி கிடையாது, சுத்தமாகவே கிடையாதுங்க. நீளத்தில் பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். கைகள் பக்கம் தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி, கொம்பு தலையில், ரட்டத்தமிழ் அமைப்பில், பின்மாடு ஏத்தம், வால் சன்னத்தில், சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்று. நல்லா விரட்டிட்டோம் அப்படின்னா வாழை சிட்டாக தூக்கிக்குங்க. அந்தளவுக்கு நல்ல கண்ணாமொழி பொறப்பு இருக்குது. நல்ல பவரான கண்ணாமொழி, கைகள் ஊக்கம், அந்த முரட்டுத்தனமான முகத்தில் தாடகொடி இல்லாமல் நெட்டு நீளத்தில் நல்லா நீளத்தில் சவுனான கன்று. குழாம்புனாலும் கருப்பட்டியாக ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. சந்து குழாம்போ இல்லை பட்டை குழாம்பு, வளர்ந்த குழாம்பு அந்த மாதிரிலாம் இல்லை. கைகால் ஊக்கத்துலேயும் கன்று நல்ல கண்ணில் தெளிவான கன்று. காரி கன்று, அதாவது வந்து காராங்கால கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த சைடில் படலில் கட்டி காமிக்கிறோம் பாருங்கள். நீளத்தில் நல்ல நீளமாக இருக்கும். அதே மாதிரி கன்று சுறுசுறுப்பு கொடு கொடுப்பு தோற்றத்தில் நல்லா இருக்குங்க. ஜல்லிக்கட்டு காளைக்கு உங்களுக்கு நல்ல ரெட்டத்து அமைப்பாக கேட்குறவங்களுக்கு காரி கன்று சுத்தமான ஜெட் பிளாக்கில். இன்னுமே இந்த பால் முடிகள்லாம் மாறி வரும்போது இன்னுமே முகத்தில் இருக்கக்கூடிய கருப்பு, அடிவேறு இருக்கக்கூடிய கால் கருப்பு எல்லாமே தெளிவாக வந்துருங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நீளத்தில் உயரத்தில் நல்ல கன்று, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நீளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்கும்போது நல்ல நீளத்தில் வரக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ஃபோட்டோவில் வீடியோவில் எந்த மாடு எந்த கண்ணை பார்த்தாலும் ஒரு நூல் பெருசும் சிறுசுமாக தெரியுங்க. அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். ஒரு சில மாடுகள் கன்றுகள் பார்த்திங்கன்னா நேரில் பெருசாக இருக்கும், ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியலாமுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அளவாக இருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா ஃபோட்டோ அந்த வீடியோவில் பார்க்குறது இன்னும் கொஞ்சம் பவர் கொஞ்சம் ஒரு நூல் எச்சா தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா மதிச்சோம்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும். கரெக்ட் பண்ணி நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த கண்ணெல்லாம் வந்து தேவையான வளர்ச்சி எல்லாமே தெளிவாக இருக்குது. எட்டு மாதத்துக்கு உண்டான வளர்ச்சி, கொம்பு, தலை, கை கால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா பால் குடித்து வளர்ந்த கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தெளிவாக வாங்கிக்கிங்க. வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவாக பார்க்குறேங்க. ஒரு அழகான மயிலக்கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா முகரச்செண்டு போட்டிருக்கணும் வீடியோ எடுக்கிறதுக்காக. அதனால் கொஞ்சம் அந்த முகத்தை கூச்சத்துக்கு தலையை குமிஞ்சிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி தெரியும். கன்று நல்லா நெட்டுங்க, நல்லா தெளிவான மயில மாட்டோட கன்று. இப்போ தான் வாங்கியிருக்கிறோம். நம்ம அங்கேருந்து வீடியோ எடுத்துட்டோம். நேரில் பார்க்க வர மாதிரி இருந்தால் கன்று நம்ம இடத்துக்கு வந்துருச்சு, நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. சுழி சுத்தம், நல்லா கண்ணாமொழி வந்து நல்ல பவரான கண்ணாமொழி, ரெட்டத்தமிழ் அமைப்பு, உடம்பு சைனிங், அடிவேறு தொங்கல் இல்லாமல் கண்ணு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. இந்த ஓடுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முகரச்செண்டு இன்றைக்கி தான் போட்டோம், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க. அதனால் அதுக்கு வந்து ஒரு கூச்சமாக தெரியும், தடுமாற்றமாக தெரியுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து சரியாக போயிருங்க. இதே கண்ணை முகரை இல்லாமல் வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஒரு எட்டு மாதமான மயிலக்கன்று, கிடாரி கன்று, நல்ல கைகால் சுத்தத்தோட அழகு லட்சணத்தில் கொம்பு தலையில் சூப்பரான வந்து சேரக்கூடிய மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். சுழு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் நல்லா மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. வாய் கடிசு நல்ல வாய் கடிசுங்க. பால் குடி மறந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத காலம் ஆயிடுச்சு. அதனால் கன்று இளைக்காது. அடை தீவனம் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குது. நல்ல கன்று வேணும்னா மயிலக்கன்று காலக்கன்று இருபத்தி மயிலக்கன்று கெடாரி கன்றுங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வீடியோவில் நாலாவது விற்பனை பதிவை பார்த்துருக்கிறதுங்க. ஒரு பிள்ளையில் வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, ஒரு எட்டு மாதமான நல்ல தெளிவான கன்று, காளை கன்றுங்க. கொம்பு தலை நல்லா டாப்பாக இருக்கும். கண்ணாமொழி முகத்துலேங்க நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் கீழேருந்து மேலே வரைக்கும் கால் கருப்பு, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு, நடுமுதுகில் நல்ல கருவண்ணியோட குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் தெளிவான கன்று, பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை நேரத்துக்கு நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கணும்பாங்க. அதே மாதிரி நல்லா தெளிவான கட்டுவிடாமல் இருக்குதுங்க. வாழறக்கும் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சொல்லி கிடையாது. வேணும்னா வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த எட்டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான பிள்ளை கன்று காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்க போகிறதுங்க ஒரு இரண்டாம் ஈத்து கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. ரொம்ப குணகுணத்தில் இருக்கும் சுழி சுத்தமான மாடு. மடிகாம்பு நல்லா மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி அழகான மலை மடிகாம்பு சுத்தம், நல்ல புறவேத்தம் வால் சன்னை எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு கற்காமையில் வரக்கூடிய மயில கிடாரிங்க. இரண்டாம் ஈத்து கிடாரி. போன ஈத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக கறந்துருக்குறாங்க. அதே மாதிரி கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. உட்காந்து கா எந்திரிக்கும் போது காலை பிடிச்சி எந்திரிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல குணகுணமாக பெண்களே பராமரித்து கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க. அதுக்காக வந்து ஆண்கள் பிடிக்க முடியாது கறக்க முடியாதுன்ட்டு கிடையாது. எல்லாருமே கறந்து எல்லாருமே வந்து பழகக்கூடிய அளவுக்கு மாடு ரொம்ப சாதுவாக இருக்கும். நல்ல கருமூஞ்சி இல்லைங்க. கருக்காமயில கால் கருப்பு பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்போட கொம்பு தலையிலையும் நல்ல தோல் நைஸான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குது. நல்ல மடி வந்து தான் கன்று போடுங்க. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பாலுக்கு தாராளமாக கறக்கிற அளவுக்கு மாட்டில் வந்து மடிகாம்பு சுத்தம் இருக்குது. அதேமாதிரி நல்லா வாய்க்கடிசு இருக்குதுங்க. பின்மாடி ஏற்றம், பின்மாடி அகலத்தில் மல்லிகைப்பூ மூட்டை மாதிரி மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா பூங்காமல் இருக்கக்கூடிய அளவுக்கு காங்கேயம் கன்று போடுறதுக்கு உண்டான கேரண்டி நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக கறக்கிற அளவுக்கு ஒரு கேரண்டி இருக்குதுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு, பழைய கறக்கு, புது இடம் பழைய இடம் பார்க்காம நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய மாடுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோங்க. ரெண்டாம் ஈத்து கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. நாட்டுக்கன்று காங்கேயம் கன்று போடும். கர கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. மடிகாம்பு எல்லா நாலு காம்புலையும் பால் வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை ஐம்பத்தி எட்டுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.